என்ன அதுக்குள்ளேயும் விடிஞ்சிருச்சா? பார்பி, பார்பி, எந்திரி பார்பி. ஒரு 10 நிமிஷம் தூங்குறேன் பார்பி. அதுக்குள்ளேயும் நீ குளிச்சுட்டு சாப்பாடுலாம் செஞ்சுட்டு எனக்கு எழுப்பிவிடு.
ஐயோ, இன்னைக்கும் லேட் ஆயிடுச்சா? இன்னைக்கும் பரபரப்பாக தான் கிளம்பணும். டக்குன்னு லைட் ஆஃப் பண்ணிட்டு 10 நிமிஷம் கழிச்சு எழுப்பி போடுறேன், எந்திரிக்கணும் சரியா?
சரி பார்பி, போ பார்பி.
பரவாயில்லையே, குழந்தைங்க நல்லா தான் தூங்கிட்டு இருக்காங்க. ஐயோ, டைம் ஆச்சு. டக்கு டக்குன்னு பண்ணணும். டக்குன்னு ப்ரஷ் பண்ணணும். ஐயோ, பே, பே, பே. அப்பா, ப்ரஷ் பண்ணியாச்சு. டக்கு டக்குன்னு எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு கிளம்பலாம். இப்போதான் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருக்கு. சாமி கும்பிடணும். கடவுளே, நீதான்ப்பா காப்பாற்றணும். எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. இப்போ வந்த பிரச்சனை மாதிரி நீ தான்ப்பா காப்பாற்றணும். ஐயோ, டைம் ஆயிடுச்சு, நம்ம போவோம். கென், கென், எந்திரிங்க கென். ஐயோ சுஜு, அழுவக்கூடாது.
மணி எத்தனை பார்பி?
6:30 ஆயிடுச்சு மணி.
என்ன பார்பி, டக்குன்னு எழுப்ப சொன்னேன்ல, ஏன் பார்பி இப்படி பண்ற?
அதுக்கு தான் உங்களை டக்குன்னு எந்திரிக்க சொன்னேன். சரி, நான் போய் சாப்பாடு செய்கிறேன். டக்குன்னு எழுந்திரிச்சிட்டு வாங்க, சரியா?
போயிட்டு வரேன் பார்பி.
சாப்பாடு எடுத்துட்டு போங்க. சரி, அத்தையை கொண்டு வர சொல்கிறேன். நான் எடுத்துட்டு வந்து குழந்தைய எடுத்துட்டு வந்து இங்கே வச்சாச்சு. சிச்சி, பால் குடிங்க. ஜிஜு, ட்ரெஸ் அழகா இருக்கு. பால் குடிங்க, பால் குடிங்க. இதுதாங்க எங்கள் வீட்டு மார்னிங் ரொட்டீன். உங்கள் வீட்டு மார்னிங் ரொட்டீன் சொல்லுங்க.